யாரா இருக்கும்?
என்ன ஜோ, அப்புறம் பர்த்டேலாம் எப்படி போகுது?
அட பாவிங்களா, எல்லாருமே பொய் சொன்னீங்களா?
சரி சரி வா போலாம்.
எங்கே போகிறோம்? வா வா வந்து பாரு, உனக்கே தெரியும்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Joe, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Joe, happy birthday to you. Thank you.
ஏய் இருங்கப்பா, ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
இவ எங்க போறா? ஏய் இருங்கடா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஏய் லின் நில்லு. ஏய் என்னம்மா கண்ணு கண்ணு தெரியலையா? நீ பாட்டுக்கு பீர் பாட்டில் உடச்சிட்டு போற, காசு கொடுத்துட்டு போ.
ஏய் ப்ளீஸ் என்னை விடுங்க, நான் போகணும்.
ஏய் என்ன சொல்லிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க, என்ன திமிரா? காசு கொடுக்காம இங்க இருந்து நகர முடியாது தெரிஞ்சுக்க. சார் சார் சாரி விட்டுருங்க சார், இந்த காசை கூட வச்சுக்கோங்க. ஹே தம்பி நகரு அந்த பக்கம், அதெல்லாம் முடியாது, இந்த பொண்ணுக்கு பாடம் சொல்லி தரணும், முதல்ல தள்ளு. ஏய் என்னடா இப்போ உங்களுக்கு சண்டைக்கு வரீங்களா? ஏ இங்க பாருங்கடா, பசங்களுக்கு சண்டை வேணுமா? அப்புறம் என்னடா வசமா வந்து சிக்கியிருக்கானுங்க, ரெடி ஆகுங்கடா. ஏய் யாருடா சண்டை வேணுமான்லாம் கேட்டது? அட பாவி, நீ தானடா சொன்ன. ஆமா ரொம்ப முக்கியம், ஃபர்ஸ்ட் ஓடுங்கடா.
ஐயோ என்னால் சுத்தமாக ஓட முடியலப்பா, ரொம்ப மூச்சு வாங்குது.
என்னாலே முடியல, ரொம்பவே மூச்சு வாங்குது.
என்னோட கையை பிடிச்சிட்டே ஓடி வா. என்ன இவ லீ கையை பிடிச்சிட்டு ஓடி வரா? பரவாயில்ல. ஹே ஹே நில்லுங்கடா, அவனுங்கெல்லாம் பின்னாடி வரல.
ஜோ சாரி, என்னால தான் உன்னோட பர்த்டேவே ஸ்பாயில் ஆகிருச்சு, ரொம்ப சாரிப்பா.
ஏய் அப்படிலாம் இல்லை, சொல்லப்போனால் உன்னால தான் என்னோடய பர்த்டேவே மறக்க முடியாத ஒரு நாளாக மாறிடுச்சு. இனிமேல் யாருமே இன்னைக்கு நடந்ததை மறக்க மாட்டாங்க. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, சரியா?
சரி சரி வாங்க, ஆல்ரெடி லேட் ஆகிருச்சு, கேம்பஸ்க்கு போயிடலாம்.
ஓகே. என்ன அம்மா வந்திருக்காங்க?
ஹே ஜோ வந்துட்டியா? ஏன் இவ்வளோ நேரம், எங்கே போன? வா இங்கே வந்து உக்காரு. ஹே ஜோ, இப்போ நீ பெரிய பொண்ணு ஆகிட்ட, காலேஜெலாம் வந்துட்ட, ஆனாலும் இன்னும் சின்ன பொண்ணு மாதிரியே பண்ணிட்டு இருக்க. பத்திரியாதமாக வீட்டுக்கு வருவேன்னு பார்த்தா வீட்டுக்கும் வரல பாத்தியா? அதனால தான் அம்மா உனக்கு பிடிச்சது எல்லாமே சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். வா வந்து உட்காந்து சாப்பிடு வா.
அம்மா சாரிம்மா.
அட விடு ஜோ, அம்மா வேலையும் தப்பு தான். நான் அவன் சின்ன பையன்றனால ரொம்ப செல்லம் கொடுத்துட்டேனா, அதுவும் இல்லாத உன்னோட ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். இனிமே இந்த மாதிரி இருக்க மாட்டேன், அம்மா மாற்றிக்கிறேன் சரியா? பாரு, அம்மா உனக்கு பிடிச்ச லெக் பீஸ் செஞ்சு எடுத்து வந்திருக்கேன். இந்தா இதை சாப்பிடு. அழுகாதம்மா, சாப்பிடு.
அம்மா சாரிம்மா.
சரிம்மா, அழாத.
ஹே கியூ, வந்துட்டியா? என்னாச்சுடி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னாச்சு? ஓ, I think நான் லவ்ல விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன். இது லவ்வா? யாரடி சொல்லவே இல்லை. இப்போ நீ ஜின் கூட தானே போயிட்டு வந்த, அப்போது ஜின்னா? ஆமாம் ஆமாம், அவனே தாண்டி. இன்னைக்கு பைக்கில் கூட்டிகிட்டு போகும்போது என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியாக ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது லவ்வாக தானே இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் லைஃப்பில் ஒரு தடவை தான் நடக்கும். ஆமாம்ல, நமக்கும் லீ லாங் ஜம்ப் பண்ணும்போது தானே ஃபீலிங்ஸ் ஆச்சு. ஆமாண்டி. கியூ, இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? லீ என்னோட கையை பிடிச்சி தான் ஓடி வந்தான். நாங்கள் ரெண்டு பேருமே கையை பிடிச்சி தான் வந்தோம். ஏய் என்ன சொல்கிற? அவனா பிடிச்சானா இல்லை நீயே கொடுத்தியா? இல்லை, அவன் தான் நீட்டுனா, நான் கையை கொடுத்தேன், அப்போ அவன் தானே பிடிச்சான். ஓஹோ, அப்போ ஓகே. அவனும் உன்னை தான் லவ் பண்ணுறான், நீ தான் லேட் பண்ணிகிட்ருக்க. முதல்ல அவன்கிட்ட போய் சொல்கிற வழியை பாரு. ஓ, இன்னைக்கு என்னாச்சுன்னு பார்த்தல, சார் உன்னை எப்படி திட்டினாரு கிளாஸில்? என்ன யோசிச்சுட்டு இருந்த கிளாஸில்? இல்லை கியூ, நேற்று நைட்டு ஒரு கனவு கண்டேன், அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன என்ன கனவு? அது லீ வேறு பொண்ணு கூட கையை பிடிச்சிட்டு போகிற மாதிரி கனவு கண்டேன், அதுதான். பாரு, நீ லவ்வை சொல்லாதனால தான் உனக்கு இந்த மாதிரிலாம் கனவு வருது. ஏன்னா லீயை யாராவது உஷார் பண்ணிடுவாங்களோன்னு உன்னோட உள் மனசில் தோணுது. அதனால தான் நீ முதல்ல உன் லவ்வை வந்து கன்வே பண்ண அவன்கிட்ட. அதுவும் இப்பயே சொல்கிற, கிளம்பு வா வா. எப்படியும் பேஸ்கெட் பால் கிரவுண்டில் தான் இருப்பாங்க, சரி வா போகலாம். சரி கியூ.
ஏய், யாரடி இந்த பையன்? செம்மையா இருக்கான். அவன் பேரு லீ, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்.
ஏய் ஜோ, என்ன பார்த்துட்ருக்க போ. ஹே ஜின், இந்தா இந்த தண்ணி குடி.
Thank you.
ஏய் ஜோ, என்ன பார்த்துட்ருக்க? பூடி, போய் தண்ணி குடு. அப்படியே பேச ஸ்டார்ட் பண்ணு.
இந்தாங்க தண்ணி.
இல்லைங்க, எனக்கு வேணாம்.
சிவா, இந்தா தண்ணி குடி.
இல்லை இல்லை எனக்கு வேணாம், நீ எடுத்துட்டு போ. ஜோ, அந்த தண்ணி கொடு.
ஏய் அதை நான் உனக்கு எடுத்துகிட்டு வரலடா, குடுடா முதல்ல.
ஏய் மச்சான், இந்தாண்டா. தேங்க்ஸ்டா. ஏனாங்க நீங்கள் எடுத்துட்டு போங்க, பாருங்க என்கிட்டே இருக்கு.
அட்லீஸ்ட் இந்த பாட்டிலாச்சும் ஓபன் பண்ணி கொடுங்களேன்.
கொடுங்க கொடுங்க, நான் ஓப்பன் பண்ணி தரேன்.
வேணா வேணா, நானே ஓபன் பண்ணிக்கிறேன். Thanks.
என்ன ஜோ, என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஏய் போடா.
ஜோ, அது லின் தானே?
ஆமாம். ஹே லின், இங்கே வா. என்ன லின், எங்கே போயிட்டு வர? டியூஷன் கீது போறியா என்ன?
ஆமாப்பா, இந்த மேக்ஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கு, அதனால தான்.
ஆமாம், எனக்கும் இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சார் சொல்லி தரது எனக்கு சுத்தமாகவே புரியவே மாட்டேங்குது.
சரி ஓகே ஜோ, நான் உனக்கு சொல்லித்தரேன்.
ஏய் thanks. ஏய் லின், பேசாமல் நீயும் வாயேன். லீ செமையாக சொல்லி கொடுப்பான். சொல்லப்போனால் சார் சொல்லி தரதை விட இவன் சொல்லி தரது தான் ஈஸியாகவே புரியும். அட லூசா இவ, அவனே கம்முன்னு தான் இருக்கான். நல்லா போயிட்டு இருக்கும்போது இப்படி சொதப்புறாளே.
என்ன கியூ, தண்ணி குடி.
சரி, அப்ப நீயும் வாலின்.
ஓகே சரி, அப்போ நானும் வரேன்.
இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதோ. சரி வாங்க, எல்லாருமே கிளம்பலாம். ஏய் ஜோ, இவ்வளோ நேரம் சொதப்புன வரையும் போதும். இப்போ நீ லீ கிளம்பும் போது நீயும் போகிற. கேட்டால் எனக்கு சீடி வாங்க வந்தேன்னு சொல்லிடு. போ போ. சரி கியூ. ஓ, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, கிளம்பு. ரீடி ரீ, நம்ம போகலாமா?
கியூ, ஜோவை எங்க தனியா அனுப்புற?
அது ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது, அதான் அவள் போயிட்டு வந்துடுவா. வாங்க நம்ம கிளம்பலாம்.
ஏதோ சரியில்லையே.
ஜோ, இதை விட்டால் வேறு சான்ஸ் கிடைக்காது. இப்போ தான் தனியாக மீட் பண்ண சான்ஸ் கிடச்சிருக்கு. நம்ம இப்படியே லேட் பண்ணிட்டு இருந்தோம், லீ வேற ஒரு பொண்ணுக்கு வந்து பாய் ஃப்ரெண்ட் ஆகிடுவான். சொல்லிடு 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 ஜோ.
சரி ஜோ, நான் கிளம்பவா? ஷாப் வந்துருச்சு.
சரி லீ, எனக்கு பக்கத்தில் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது, நானும் வாங்கிட்டு கிளம்பிடுறேன்.
சரி ஜோ, நீ வாங்கிட்டு பார்த்து பத்திரமா போ.
சரி லீ. லீ ஒரு நிமிஷம்.
என்ன ஜோ?
ஏன் மேக்ஸ் டியூஷன் எப்போன்னு சொல்லவே இல்லை.
ஓ அதுவா, ஃப்ரைடேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ஓகே லீ, நாளைக்கு பார்க்கலாம், பாய். ச்சே, சொல்கிறதுக்கான சான்ஸ் கிடச்சும் சொல்ல முடியலையே. ச்சே.